ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம், வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது நேற்று உள்ள வீடியோ தான் இது. செம்ம மழையாக இருந்துச்சு பார்த்தீங்களா. அப்படியே கதவை திறந்து பார்த்தா அப்படியே காற்று வேறு லெவலாக இருந்துச்சு, சரியான காற்றாக இருந்துச்சு. அதோட ஓகே நம்ம அப்படியே போய் மழையில் போய் ஒரு வீடியோவுமே எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். முக்கியமாக என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி என்ன சொன்னா அப்படின்னு சொல்லி பார்த்தா, மழை சரியான மழையாக பெய்யுது, வெளியே போயிடாதடி, உன்னை மா காற்று வந்து காற்றும் மழையுமா இருக்கனால காற்று ஒன்று அடிச்சிட்டு போயிருந்தா, அதோடய நம்ம ஒரு கண்டென்ட் எடுத்துடலாம்னு சொல்லிட்டு நானும் கிளம்பிட்டேன். கிளைமேட் எப்படி இருக்குன்னு பாருங்களேன், தூறிக்கிட்டே இருந்துச்சு. நான் வச்சிருந்த கத்தாழை செடி ஃபுல்லாகவே தண்ணி ஆயிடுச்சு, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த மழை பெஞ்சனால நல்லாவே பாசி பிடிச்சிருந்துச்சி. எதுக்காக இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, மழை டயத்தில் மழை தண்ணி கிடக்கும்போது அங்கங்கே பாசி பிடிச்சிருந்துச்சுன்னா அதில் கால் வைக்கும்போது ரொம்பவே சேஃபாக வைங்க. ரொம்ப பார்த்து மெதுவாக வச்சு மெதுவாக போங்க, கடகடன்னு போயிடாதீங்க. ஏன்னா வழுக்கும், ரொம்பவே வழுக்கும். இது நிறைய பேருக்கு தெரியும், இருந்தாலும் நானும் சொல்லிக்கிறேன். அது என்னுடைய உறவுகள் எல்லாருமே சேஃபாகவே இருந்துக்கங்க. எல்லாருமே ரொம்ப சேஃபாக இருக்கணும். மழை டயத்தில் எவ்வளோ வெயில் அடித்தாலும் அஸ் புசுண்டு போயிடும். ஆனால் மழை பெஞ்சால் மட்டும் ரொம்பவே அந்த தண்ணி கிடக்கிற இடம்லாம் வழுக்கும், ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால சேஃபாகவே இருந்துக்கணும். அப்படியே நம்ம வீட்டு மாடிக்கு மொட்டை மாடிக்கு போயாச்சு. போனால் நம்ம கூலிங் டைல்ஸ் தான் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் நிறையா தண்ணி கிடந்துருந்துச்சு. அப்படியே ஒவ்வொன்றா வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா காற்று வந்து கொடையே பிச்சிருச்சு. அதோட ஓகே எடுக்கலாமேன்னு எடுத்துட்டேன். இந்த மழை டயத்தில் ரொம்பவே எல்லாருமே சேஃபாக இருங்க. இன்றைக்கி அவ்வளோக்கா மழை இல்லை. எந்தெந்த ஊர்லெல்லாம் மழை பெஞ்சிச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எப்படி இருக்குது பாருங்களேன், அப்படியே தூறிக்கிட்டே தான் இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.